அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நம. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய, நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, பல வருஷம், பெரியவா சித்தியாயே பல வருஷம் ஆயிருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி பெரியவாளுக்கு இந்த பனி காலத்தில் உதட்டில் வந்து ஒரு ஒரு வெடிப்பு, ஒரே வெடிப்பாக ஒரு தரம் வந்திருந்தது பெரியவாளுக்கு. நமக்கு வரும் இல்லையா, அது மாதிரி பனி காலத்தில் ஒரே வெடிப்பு. எல்லாருக்குமே தெரியும், பனி காலத்தில் வெடிப்புக்கு வெண்ணெய் நெய் எல்லாம் நம்ம ஆற்றுலேருந்து தடவிப்போம் இல்லையா. இப்போல்லாம் வேணால் இந்த இதெல்லாம் வந்துடுது, லிப் பாம் அதெல்லாம் வந்துடுது. அதை போய் பெரியவா போட்டுப்பாளா? கடையில் விற்கிற வெண்ணெயை வாங்கி காய்ச்சி அந்த நெய்யோ அந்த வெண்ணெயோ கூட போட்டுக்க மாட்டா பெரியவா. அந்த மாதிரி இந்த கடையில் விற்கிற வெண்ணெயெல்லாம் அதில் அந்த வெண்ணெயை தடவிக்க மாட்டா, அதில் காய்ச்சின நெய்யிலேயும் தடவிக்க மாட்டா பெரியவா. இப்போ எப்படி பெரியவாளுக்கு பாவம் ரொம்ப கஷ்டப்படுறா. அந்த வெடித்து சம்டைம் ரொம்ப கிராக் ஆகி பிளட்டே வரும். அந்த மாதிரி பாவம் பெரியவாளுக்கு உதட்டில் ரொம்ப புண்ணு. மடத்துக்கு தினம் வந்துட்டு இருக்கிற பாட்டி, அந்த காலத்து பாட்டிமாலாம் நிறைய பெரியவாளுக்கு செய்வா இல்லையா, அந்த மாதிரி நிறைய பாட்டிமானோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கூட நம்ம பார்த்துருக்கோம். அதில் ஒரு பாட்டி படுற கஷ்டம், பெரியவா படுற கஷ்டத்தை பார்த்து தாங்க முடியாமல் தானே 5 சேறு பாலை வாங்கி காய்ச்சி உர குத்தி வெண்ணெய் மடியா ஆற்றுல அப்படி பண்ணால் எடுத்துப்பா பெரியவா, மடியாக வெண்ணெயை திரட்டி அந்த வெண்ணெயை எடுத்துன்னு போ ஒரு டப்பாவில் அடைச்சி பெரியவாள்கிட்ட கொடுத்துட்றான். பெரியவா போட்டுக்கணும், உதடு ரொம்ப பெரியவாளுக்கு கஷ்டப்படுறா, போட்டுக்கணும்னு அணுக்கு தொண்டர்கிட்ட கொடுக்குறா. அணுக்கு தொண்டர், பாட்டி வந்திருக்கா, உங்களுக்கு வந்து வெண்ணெயை மடியாக காய்ச்சி கொண்டு வந்திருக்கா, நீங்கள் அந்த உதட்டுக்கு தடவிக்கிறதுக்காக பெரியவாளுக்கு புண்ணாக இருக்குது, அதுக்கு கொடுத்துருக்காங்கிறான். இந்த பாட்டி எந்த பாட்டிங்கிறது தெரியல, நிறையா பாட்டி இருந்தாங்க. அனமா பாட்டி இருந்தா, ஜெயலக்ஷ்மி பாட்டி, நிறைய பாட்டி இருந்தா. எந்த பாட்டி காய்ச்சி கொண்டு வந்தான்னு தெரியல, இப்படி வந்திருக்கா, அவள் கொடுத்துருக்கான்னு பாலு மாமா சொல்கிறாரா. பெரியவாளுக்கு ரொம்ப சந்தோஷம். வெண்ணெய் பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம். வேணுகோபாலனோ நோமோ இல்லையா பெரியவா, அந்த பகவத் ஸ்வரூபம் தானே. அதனால் அந்த வெண்ணெயை பார்த்து ஒரே குஷி.
அந்த வெண்ணெயை பார்க்குறார். ஆனால் அதே சமயத்தில் இன்னொரு குழந்தை அங்கே நிற்கிறது. அதுவும் இந்த வெண்ணெயை பார்த்துட்டே நிற்கிறது. குழந்தைகளுக்கே வெண்ணெய்னா பிடிக்கும் இல்லையா? கிருஷ்ணனாட்டம் இருக்குது அது பார்க்குறதுக்கும். அது ஓடி வந்து எனக்கு வெண்ணெய் வேணுங்கிறது. அது உடனே பெரியவா கிருஷ்ணனே வந்து கேட்குற மாதிரி இருக்கு இல்லையா, நமக்கே பார்த்தா அந்த குழந்தை நல்லா கிருஷ்ணனாட்டம் இருக்கு. பெரியவா உடனே அந்த டப்பாவோட கொடுத்து எடுத்துக்கோ அப்படின்றான். அணுக்க தொண்டருக்கெல்லாம் வந்ததே பாரு கோவம். இந்த பாட்டி பாவம் உயிரை விட்டுண்டு 5 சேரு பாலை வாங்கி காய்ச்சி அது வெண்ணையாக திரட்டி கொண்டு வந்து கொடுத்துருக்கு. இவர் என்னடான்னா இப்படி வந்து டப்பா துணுண்டு ஒரு உருண்டையை உருட்டு அந்த குழந்தைகிட்ட கொடுக்க மாட்டார், அந்த குழந்தைகிட்ட கொடுக்க மாட்டாரோ, டப்பாவோட தூக்கி கொடுத்துட்டார். அணுக்க தொண்டர்களுக்கெல்லாம் ஒரே கோவம், சொல்லவும் முடியல மெல்லவும் இல்லை, மனசில் மட்டும் வச்சுக்கிறா வாழலாம். பெரியவா ஏண்டா உங்கள் மூஞ்சியில் அது துணுண்டு போயிடுத்து, ஏண்டா நான் அந்த குழந்தை சாப்பிட்டா என் புண்ணு ஆறின மாதிரி தான்டா, என் உதட்டு புண்ணு தன்னால் ஆறிடும், அந்த குழந்தை சாப்பிட்டா எனக்கு உதட்டு புண்ணு ஆறி போயிடும், அவன் சாப்பிட்டா போகிறோம் அப்படின்னு பெரியவா சொல்கிறா. அதே மாதிரி அடுத்த நாள் காத்தால பெரியவாளுக்கு உதடுல பட்டு மாதிரி ஆயிடுறது. உதடு பெரியவா உதடே நல்லா ரோஸாக இருக்கும், பட்டு மாதிரி ஆயிடுறது, ஃபுல்லாக ஆறிடுறது. அந்த குழந்தை வேணுகோபாலான் கிருஷ்ணனாட்டம் வந்து சாப்பிட்டுது, அந்த புண்ணையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு தோணுமோ கிருஷ்ணன், அந்த புண்ணே இல்லை அவருக்கு வாயில், அந்த வெடிப்பே இல்லை. பெரியவா சொன்ன மாதிரியே நடந்தது. அவன் சாப்பிட்டா போறண்டா என் புண்ணு ஆறின மாதிரி தான் அப்படின்னாலாம் பெரியவா. அதே மாதிரியே அடுத்த நாள் அந்த புண்ணு ஆறி போயிடுதான் பெரியவாளுக்கு. அது மாதிரி ஒரு குழந்தை கேட்டும் பொழுது அதை எப்படி கொடுக்காத டப்பாவோட தூக்கி கொடுத்துட்டார் அவர். பார்க்குற பாட்டிக்கும் அணுக்க தொண்டர்களுக்கும் ஒரே கோவம், நம்மளா இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு கொடுத்துருக்கோம், இவருக்கு கொடுத்தா இவர் கொண்டு ஊருக்கே கொடுக்குறாரே அப்படின்ட்டு. ஆனால் அதான் பெரியவா சொன்னாலும், அந்த குழந்தை சாப்பிட்டா எனக்கு புண்ணு ஆறின மாதிரி தான் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி அது மாதிரி ஆறிடுதான். இன்னொன்று, இந்த காஞ்சிக்கும் காசிக்கும், காசிக்கு ஈக்குவல் காஞ்சி அப்படிங்கிற மாதிரி பெரியவா சொல்லுவாள். காஞ்சி காசி ஒசந்தது, ஆனால் அதுக்கு ஈக்குவலாக ஒசந்த ஸ்தலம் இந்த காஞ்சி அப்படின்னு சொல்லி அதுக்கான எல்லாம் ஒரு நாள் சொல்கிறா. இந்த மாதிரி 7 குளம் இருக்குது, 7 குளத்துலையும் ஸ்நானம் பண்ணி அந்தந்த குளத்தங்கரையில் இருக்கிற அந்த சுவாமியை தரிசனம் பண்ணுறது அவ்வளோ புண்ணியம், நினச்சதெல்லாம் நடக்கும். இந்த மங்கள தீர்த்தம்னு மடத்துக்கு எழுத்தாப்புல இருக்குது. அது மாதிரி ஏழு குளத்துல 7 குளங்கள் இருக்குது அங்கே சர்வதீர்த்தகரை. அந்த மாதிரி 7 குளங்கள், அந்த 7 குளங்களையும் ஸ்நானம் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ணால் நினச்சதெல்லாம் நடக்கும். இங்கே இந்த க்ஷேத்திரத்தில் யாரும் இல்லை, எல்லாரும் இருக்கா. காமாட்சி, வரதராஜர், பிள்ளையார் இருக்கார், முருகர் இருக்கார், எல்லா சன்னதியும் இருக்குங்க. அப்பேற்பட்ட க்ஷேத்திரம் ஏகாம்பரேஸ்வரர் க்ஷேத்திரம் அப்படின்னு அதை பெருமையெல்லாம் சொல்லிட்டு வரான். எல்லாரும் கேட்டுருக்கான். அப்புறம் ஹாஸ்யமாக சொல்கிறா, நீ காசியை சொல்லு மொல்லா சொல்லுங்கிறா, காசி அப்படிங்கிற. சரி, காஞ்சியை மொல்லா சொல்லு, கா இஞ்சி அப்படின்னு அப்படி சொல்லுன்ற, கா இஞ்சி அப்படின்னு. சரி, இந்த காசி கா சிக்கும் காஞ்சிக்கும் நடுவில் ஒரு இன்ச்சு தாண்டா வித்தியாசம் அப்படிங்கிற பெரியவா. நடுவில் ஒரு இன்ச்சு தான் வித்தியாசம் அப்படிங்கிற. அது மாதிரி இந்த காஞ்சிபுரத்தோடைய அந்த பெருமை, ஸ்தல பெருமையை பெரியவா ஹாஸ்யமாக ஒரு நாள் சொன்னாலாம், காசிக்கும் காஞ்சிக்கும் ஒரு இன்ச்சு தாண்டா வித்தியாசம், ஒரு இன்ச்சு, அந்த சின்ன இன்ச்சு இருக்குது, அந்த எழுத்து இன்ச்சு, அதுதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லி சிரிச்சாலாம் பெரியவா. அது மாதிரி காஞ்சி க்ஷேத்திரம் அப்பேற்பட்ட ஒரு மகத்துவம் நிறைந்த க்ஷேத்திரம். காமாட்சி மூக்கர் பாடின மாதிரி அந்த கம்பா தீரத்தில், கம்பா நதின்னு அவர் சொல்கிற அந்த மூக்க பஞ்சசதி முழுக்க அந்த கம்பா தீரத்தில் காமாட்சி வந்து தபஸ் பண்ணி ஆலிங்கனம் பண்ணி ஏகாம்பரேஸ்வரரை, அது ஏகாம்பரேஸ்வரருடைய நெத்தி இதில் ஆவுடையில் அம்பாளுடைய வளையலும் ஸ்தன அப்படி கட்டிக்கிறதுனால அந்த ஸ்தனத்தோட பதிஞ்சிருக்கு, அப்படி கட்டின்றதுனால. அப்புறம் வளையலும் அப்படியே பதிஞ்சு இப்போவும் பார்க்கலாமா. அந்த மணலால் செய்யப்பட்ட ஒரு லிங்கம் அப்படிம்பாத. அது மாதிரி அப்பேற்பட்ட காமாட்சியே வந்து தபஸ் பண்ண ஒரு க்ஷேத்திரம் காஞ்சி. அதை தவிர வரதராஜர் அவர் வந்து யக்ஞவரதர் அப்படின்னு அவர் வந்து அப்படி ஒரு வரதராஜர். வரதரோட பெருமைகளை வைஷ்ணவா சொல்லி கேட்கணும். அப்படி எங்கள் வரதர் எங்கள் வரதரும் அது மாதிரி அப்படி ஒரு வரத க்ஷேத்திரம் அது காஞ்சி க்ஷேத்திரம். அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த ஒரு க்ஷேத்திரம் அப்படின்னு பெரியவா அதோடைய பெருமையெல்லாம் சொல்லிட்டு இன்ச்சு தாண்டா வித்தியாசம் காசிக்கும் காஞ்சிக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த க்ஷேத்திர பெருமையும் சொன்னாலாம் ஒரு நாள். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஹாஸ்யமாக அன்றைக்கி சொல்லி சிரிச்சாலாம் பெரியவா. ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமா.